வணக்கம் நண்பரே, தற்போது நம்மளுடைய பயணம் எங்கே போயிருக்குன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தென்னை ஆராய்ச்சி நிலையத்துக்கு போயிருக்கோம். அது பட்டுக்கோட்டை மாவட்டம் வேப்பங்குளத்தில் நம்ம இருக்கோம். இங்கே வந்து நம்ம கிருஷ்ணகிரி டாலு மிகவும் சிறந்த டாலு தான். இருந்தாலும் நம்ம அனுபவம் என்பது அங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த இதனுடைய பாருங்கள், தேங்காயுடைய பருப்பு திக்னஸ் எல்லாம் பின்வரும் இதில் பார்க்குறோம். நம்மளோட இணைந்து நம்மளுக்காக பயிற்சி அளிக்கிறோம் யாருன்னா இளைநிலை உதவியாளர் மதிப்புக்குரிய வள்ளி நாயகம் ஐயா அவர்கள் தான் பின்வரும் தொடரில் வந்து விளக்கம் கொடுப்பார். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் அதனுடைய முன்னாடி என்ட்ரன்ஸு எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த தேங்காய் மரத்துடைய இடைவெளிகள் பாருங்கள் எவ்வாறு இருக்குது. அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள் வந்து பாருங்கள் எந்த மாதிரியாக கருவிகள் பயன்படுத்துறாங்க. மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு அந்த மம்முட்டின்றதெல்லாம் பாருங்கள் விதவிதமாக இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்த விவசாய பெண்கள் பாருங்கள், அங்கே தான் நாங்கள் டிராக்டர் ஓட்டுறோம், இங்கேயும் ஓட்டுறோன்றது அந்த ஆர்வத்தோடு அந்த டிராக்டரை பார்த்த உடனே இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா மகேந்திரா, ஃபர்கூஷன் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த டே ஆர்வத்தில் ஏறி அங்கே பா பார்த்துட்ருக்காங்க. இந்த ரொட்டேட்டர் பார்த்திங்கன்னா நார்மலாக ஓட்டுற ரொட்டேட்டர் வேறு, இது வந்து பில் கட்டும் ரொட்டேட்டரு. இது வந்து பட்டை இதெல்லாம் வேஸ்ட்டு பொருளெல்லாம் அந்த இயற்கை உரத்துக்கு பயன்படுத்துறதுக்காக அந்த மிஷின் பாயிட்டு இருக்காங்க. இப்போ மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்காக பாருங்கள், இவங்க வந்து அதை கூடாரம் அமைச்சு அந்த சிறந்த முறையில் அந்த கோகோ செடி அந்த உரத்தை எடுத்து தென்னை நாற்றுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த கோகோடைய செ செடியுடைய வளர்ச்சிகளை நீங்கள் இப்போ தற்போது பார்த்துட்ருக்கீங்க. அந்த தென்னை மரத்துடைய இடைவெளியை நீங்கள் இப்போ தற்போது நம்ம காட்டிகிட்ருக்கோம். பாருங்கள், அதோடைய நாற்று எப்படி பேக் பண்ணிகிட்ருக்காங்க, அதோடைய ரகங்கள் என்னென்ன பின்வரும் நம்ம தொடரில் சார் சொல்லுவார். இது வந்து எப்படி நான் பில் கட் பண்ணுது, மண் நார்மல் ரொட்டேட்டருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது சார் அந்த டிராக்டர் மூலமாக நமக்கு ஓட்டி காட்டியிருக்காரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பாருங்கள், அந்த பில் கட்டும் ரொட்டேட்டரை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.
உரமும் தண்ணி தான் மெயின். வச்ச வருஷத்துலேருந்து நாலு வருஷம் யூரியா.
ஆ.
என் பேர் வந்து வள்ளி நாயகம்ங்க. நான் இங்கே வந்து இளநிலை ஆராய்ச்சியாளராக இங்கே இருக்க வேலை பார்க்குறேன். இப்போ தென்னை போட்டுட்டு இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தம் எழுபத்தஞ்சி தென்னம்பிள்ளை போடணும்.
இந்த ஏரியா என்ன ஏரியான்னு சொல்லுங்கள்.
இது அதான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை தாலுக்கா வேப்பங்குளம், பட்டுக்கோட்டை தாலுக்கா தஞ்சாவூர் மாவட்டம். இப்போ வந்து தென்னை போட்டுட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபத்தஞ்சி இது போடணும். ஒரு கன்றுக்கு இன்னொரு கன்றுக்கு இடைவெளி வந்து எழுபது இரு இருபத்தஞ்சி அடிங்க.
இருபத்தஞ்சு அடி.
மூணுக்கு மூணு குழி எடுத்துடணும். ஒரு கன்று போடுறதுக்கு குழி அளவு வந்து மூணு அடி நீ மூணு அடி ஆழம், நீளம், ஆழம், அகலம்.
மூணு அடி அகலம், மூணு அடி ஆழம்.
மூணுக்கு மூணு குழி எடுத்துட்டு ஒரு அடிக்கு மேலே வந்து நல்லா மக்குன தொழு உரம், செம்மண் அது மாதிரிலாம் போட்டு மூடிடணுங்க.
நம்ம ஃபார்மர்
ஒரு மண்ணு மூடிட்டு திருப்பி கன்று நடுறப்ப ஒரு அடி பள்ளமாக இருக்கணும்.
ம் ம்.
ஒரு அடி பள்ளமாக வச்சுட்டு நட்டுடணும். நல்லா நல்லா நடுறப்ப நல்லா மிதித்து அசையாமல் கண்ணை நல்லா அமைச்சிட்டோம். அப்புறம் போட்டதுக்கப்புறம் ஒரு வருஷம் போட்டதுக்கு ஃபஸ்ட்டு வருஷம் ஒன்றும் உரம் தேவையில்லைங்க. ஒரு ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் யூரியா, சூப்பர், பொட்டாஸ் ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. நாலு வருஷத்துக்கு மேலே உள்ள மரத்துக்கு வந்து யூரியா ரெண்டு கிலோ, சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் ரெண்டு கிலோ, சாணி எரு வந்து முக்கிய மக்கின சாணி எரு இருக்குல்ல, அது மண்புழு உரம் அதெல்லாம் அது வந்து ஒரு ஐம்பது கிலோ. ரெண்டு வருஷம் உள்ளதுக்குன்னா அதில் வந்து பாதி, ஒரு வருஷம்னா அதில் வந்து நா நாலில் ஒரு பங்கு, மூணு மூணு வருஷம்னா முக்கால் பங்கு, நாலு வருஷத்துலேருந்து அந்த ரெகுலராக ரெண்டு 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 கிலோ வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி.
ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டிங்களா?
ம் ம்
சார் தப்பாக நினச்சி இந்த ரசாயன உரம் வச்சாதான் மரம் ரொம்ப பாதிக்குதுன்றாங்க.
வருஷத்துக்கு ஒரு முறை கொடுத்தா வருஷத்துக்கு ஒரு முறையா ரெண்டு.
எப்படி அது?
அப்படி இல்லை, தென்னையை பொறுத்த வரைக்கும் ரசாயனமும் உரமும் தேவைங்க, அந்த ஆர்கானிக் ரெண்டுமே சேர்ந்தாதாங்க தென்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஈல்டு வரும்.
அது வச்சாதான் மரமே கெட்டு போச்சு.
நெல்லுக்கு அது மாதிரி சில இதுக்கு பண்ணுறாங்க ஆர்கானிக் மூலமாக, இதுக்கு பண்ணோம்னா அந்த அளவுக்கு ஈல்டு வராதுங்க. ரெண்டும் சேர்ந்து பண்ணலாம், ரெண்டும் சேர்ந்து பண்ணுங்க.
நிறைய மரம் நிறைய மரம் எல்லாம் சிறுத்துன்னு
தென்னை நின்றுட்டு அந்த டானிக் அது கட்டினியெல்லாம் உங்களுக்கு வராது.
அதான் ஏன் சார் ஃபெர்டிலைசரு வச்சதுனால தான் எங்கள் ஏரியாவில்
நை அதான் அது நின்றுட்டு சத்து பற்றாக்குறையினால தான் அந்த பென்சில் பாயிண்ட் வர்றதுங்க.
எப்பவுமே நல்லாவே இல்லை. ஃபெர்டிலைசர் எப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சோம்.
இப்போ அந்த மருந்து இருக்குங்களா?
அதுக்கோசரமே இப்பெல்லாம் வேப்ப புண்ணாக்கு போட ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை ஆ இருக்குங்க, இங்கே இருக்குது தென்னை டானிக் இருக்குது.
கொடுக்குறீங்களா அந்த மருந்து? கட்டு லிட்டர் என்ன கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா வாங்கி வாங்கி
ஒரு லிட்ரு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. ஒரு லிட்ரு வாங்கினா இருபத்தஞ்சி மரத்துக்கு கட்டலாம்.
ஒரு லிட்டர் இருபத்தஞ்சி மரம்.
ஆமாங்க. வேறு ஒரு மரத்துக்கு இரநூறு மில்லி, ஒரு லிட்ரு தண்ணியில் நாலு லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மரத்துக்கு இரநூறு மில்லி எடுத்து வேரில் எடுத்து காட்டணும்.
எதுக்கு சார் அது நுண்ணுக்குமா?
அது வந்து குறும்பை கொட்டுறது, கொல்லி தேங்காய், அந்த பென்சில் பாயிண்ட்டுக்கு வைக்கிறதுலாம்
தென்னை டானிக்கு
பிஞ்சு உதறாமல் இருக்கிறதுக்கு.
தென்னை டானிக். பிஞ்சு கொட்டாமல் இருக்கும், கொல்லி தேங்காய் இருக்காது, அந்த பென்சில் பாயிண்ட் ஆயிடுதுல்ல, அது வந்து பாயிண்ட் ஆறத்துக்கு முன்னாடியே கட்டணும் வேணும்.
ஆ
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நட்டதுலேருந்து ஒரு தொண்ணூறு மரம் கீழே விழுந்துட்டு பத்து மரம் தான் நின்றுச்சு.
ஐயா நீங்கள் ஆராய்ச்சி தான். ஆ சரி.
மீதி இருக்கிற மரத்துலையும் ஒரு மட்டையோட இல்லை, மட்டையில சு சும்மா இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் மட்டை வந்து ஒரு ஒரு மட்டை வந்து முப்பத்தாறு மட்டை வந்தால் தான் அதுக்கப்புறம் பாலை வருங்க. இப்போ தான் மட்டையே வந்திருக்கு, இப்போ தான் ஓரளவுக்கு ரெக்கர் ஆகிருக்கு.
ம் எல்லாம் ஹேண்டிகேப்ட் ஆயிடுச்சு மரங்கள்லாம்.
இனிமேக்கு தான் திரும்ப வரணும், இன்னும் பழையபடி ஈல்டு வரல.
ஆமாம்.
ஆமாம், இந்த புயல் அப்போ புயல்
எங்கள் ஏரியா எங்கள் ஏரியாவில் அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
ம் பதினஞ்சுலேருந்து முப்பது வருஷத்துக்குள்ள மரத்தை எடுக்கலாங்க.
ஆனால் அந்த
மெயினாக வந்து தாய் மரம் செலக்ட் பண்ணுறது வந்து முப்பத்தி ஆறு மட்டை இருக்கணும் மினிமம்.
ஆ ஆ.
மட்டை முப்பத்தாறு மட்டை இருக்கணும். குடம் மாதிரி தொங்கணும் விரிஞ்சு மட்டையெல்லாம். ஒரு பன் பதிமூணுலேருந்து பதினாலு கொலை வரைக்கும் இருக்கும். கொலை தென்னங்கொலை ஒரு கொலைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது காய் சராசரியாக இருக்கும்.
இது தென்னை செடியெல்லாம் என்ன சார் ரேட்டு வருது?
ஒரு நெட்டை கட்டுனா எழுபத்தஞ்சு ரூபாங்க, நெட்டை குட்டைன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ, விவசாயிகளுக்கு எல்லாம் சப்சிடி உண்டுங்களா?
சார் இளநீ செடி இருக்குதுங்களா சார்?
சப்சிடியெல்லாம் இல்லைங்க நம்மள்ட்ட. இளநீ செடிக்கு நூற்றி முப்பது ரூபாங்க இருக்குது.
நூற்றி முப்பது.
ஆ ஆரஞ்சு எல்லோ, மஞ்சள் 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 ஆரஞ்சு ரெண்டும் இருக்குது.
இல்லைன்னா பச்சையா ஆரஞ்சா? வெறும் ப இல்லை பச்சையா கிடையாதுங்களா? இருக்குங்களா?
பச்சை இப்போ இல்லைங்க.
அஞ்சடி.
ம்
என்ன ரேட்டு வருதுங்க?
இது வந்து ஒன்று எழுபது.
எ- எந்த ஏரியாவில் போட்டது? ப்ரொடக்ஷன் பண்ண உற்பத்தி எங்கே?
சக்தி.
ம் ம்
நம்மளோட மிச்சங்க.
நம்மளதோட பெருசாக தான் இருக்குது.
ம்.
ஒரு கிலோ
அங்க இருக்கிறது ஜனம் இல்லாத இருந்துச்சு, இங்க இவ்வளவு
ம் ம்
நம்மளோட மிச்சங்க.
நம்மளதோட பெருசாக தான் இருக்குது.
ம்.
ஒரு கிலோ.
அங்க இருக்கிறது ஜனம் இல்லாத இருந்துச்சு, இங்க இவ்வளவு ஒரு இது இவ்வளவு இருந்துச்சு. இது எவ்வளவு இருக்குது?
இந்த காய் வந்து பார்க்கும்போதுமே மிகப்பெரிய ஒரு சைஸுங்க. இது வந்து அந்தமான் காயின்னு சொன்னாங்க. இது வந்து குலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு காய் தான் காய்க்கும். இது வந்து சுமார் எழுநூற்றம்பது எம்எல் வந்து இளநீ இருக்கும். நம்ம நார்மல் காய் பார்க்க பார்க்கும்போது நிறைய காய்க்கும்னு சொன்னாங்க சார். அதே மாதிரி வந்து மண்புழு எப்படியெல்லாம் நம்ம ப உற்பத்தி செய்யலாம், அதை எப்படி பதப்படுத்தணுன்னு ஐயா அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு உண்மையிலேயே ஒரு எல்லா விவசாயிகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். திருப்பணும் பாருங்கள், மரத்தினுடைய இடைவெளிகள் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு எங்கெங்கே தென்னை நாற்று எவ்வளோ அழகாக விட்ருக்காங்க, அதனுடைய ரகங்கள் என்னன்றது பாருங்கள் எழுதி போட்டிருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் நம்ம விவசாய சங்கத்தின் சார்பாக சந்திக்கிறோம். இது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா விவசாய சங்கத்தினுடைய யூடியூப் சேனல். பார்க்காத பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய குழு உன்னுடைய விவசாயிகளுடைய போனதை ஒரு புகைப்படத்தை எடுத்து நாங்கள் பகிர்ந்திருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.